என்னது? ஐயோ அப்பா, என்ன
சித்திரவதை படுறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கா.
என்ன சித்திரவதை பண்றதுக்கா? ஏற்கனவே இவங்கெல்லாம் வச்சுதான் சித்திர வீடியோவை ஆரம்பிச்சிட்டேன்.
பண்றதுக்கு.
என்ன சித்திரவதை? செல்ல பிள்ளைங்களா, ஐயோ அழகே இங்க ஏம்மா என்னை தேடி வந்து ஏம்மா என்கிட்ட சித்திரவதை படுறீங்க? நான் என்னம்மா பண்ணேன் உங்களுக்கு? ஐயோ அழகா இருக்கு செல்ல பிள்ளைங்களா, என்னத்த சொல்லட்டும். தங்கம் செம்ம அழகா இருக்கு. ஐயோ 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 ஐயோ, இது புடி சொல்றேன், இதுக்குள்ள பிடிச்சிக்கோ. ஏன்டி அழகே என்னை தேடி வரீங்க? எல்லாரும் என்னை திட்டுறாங்க, நீங்க மட்டும் ஏன் வந்தீங்க? வந்தீங்க அம்மாவுடையோ என் தங்கமே, என் பட்டு, என் பங்காரு, படுத்துக்குடி அம்மா அம்மா கிட்ட படுத்துக்குங்க. செல்ல பிள்ளைங்களா, என்னக்கிட்ட ஏன் செல்ல பிள்ளைங்களா இவங்கெல்லாம் வரணும்?
ஐயோ அம்மா, ஏன் நோ கிரைங். இனிமே எல்லாமே ஜெயிப்பு தான்.
நான் எவ்வளோ இவங்கெல்லாம் யாருமே வேண்டான்னு தான் செல்ல பிள்ளைங்களை வெறுக்கிறேன் நான். நிஜமாவே இவங்கெல்லாம் வேண்டான்னுட்டு நான் வேண்டாம் வேண்டாம்னு நினைக்கும் போது ஒருத்தி ஒருத்தியாக வராளுங்க என்கிட்ட. எனக்கு நிஜமா செல்ல பிள்ளைங்களை யாருமே வேண்டான்னு தோணுது எனக்கு. எதுக்கு இவங்க எல்லாம் வரணும் என்கிட்ட? வந்து எனக்கு எல்லாமே மனவேதனை தான் பண்றாங்க. எல்லாரும் வந்துட்டாளுங்க, கடைசியில் உனக்கு என்ன வேணும்னு வந்து தெரில. நீ திட்டு வாங்குவ எல்லாரும் கூட சேர்ந்து, எல்லாரும் கூட சிரிக்கிட்டு பாரு பிள்ளைங்களா. நீ எல்லாரும் கூட சேர்ந்து நீ திட்டு வாங்குவ, அப்பதான் அது திட்டு வாங்க தான் நீ வந்திருக்கிற. திட்டு வாங்குவ வந்து சாமிய திட்டு வாங்குறதுக்கு வந்தியா? வண்டி தங்கம் சிரிக்குது பாரு செல்ல பிள்ளைங்களா, எவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு இருக்கு பாருங்க. அழகி, நானே ஒரு கோவக்காரி, என்கிட்ட என்னத்துக்கு அழகி நீங்கள் எல்லாம் வரீங்க? ம் எதுக்கு வரீங்க? வராதீங்க, போங்க. எல்லாரும் எல்லாருமே போயிடுங்க, ஒருத்தர் இருக்காதீங்க, எல்லாரும் போங்க.
அப்படியே ஏதோ கஷ்டத்துக்கு தான் சொல்லுவோம். அவங்களாம் விட்டு இருக்க மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. அதுக்காக தானே இங்கே வந்தேன் நான். எங்கே வைக்கலாப்பா? எங்கே வச்சிடலாமா? அவளுக்கு ஜோடியாக உட்கார வச்சிடுங்க. செம்ம அழகா இருக்குது தங்கம். அழகிய சிரிச்சுட்டே இருக்கு. ஜட பாருங்க. இவளுக்கு மட்டும் முடி நீட்டமா விட்டுக்கலாம். என்ன கொண்டை பண்ணிட்டு இருக்கிறது. ம்.